Appatha Anbudan சேனலில் நிறைய விஷயம் கேட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி அப்பத்தா வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்கிறேன். கல்பாக்கத்தில் இருக்கையில் மாமியாத்துக்கெல்லாம் போவோம். வரலட்சுமி நோன்பு நாங்களும் கலந்துக்குவோம். வெத்தலை பாக்கு கொடுப்போம், வாங்கிக்குவோம். நம்ம வரலட்சுமி நோன்பு செய்யாதவங்க, பழக்கம் இல்லாதவங்க, ஒரு ஆசையாக இருந்தால் அன்னைக்கு குளித்து முழுகி ஒரு பொங்கலோ பாயசம் சுவாமிக்கு வச்சுட்டு நமக்கு 4 பேர் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு இன்றைக்கி வெத்தலை பாக்கு வாங்கிக்க வாங்கப்பா, இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. ஒரு ஒரு ஆற்றுக்கு நம்ம போயிட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம். வந்து ரொம்ப கிராண்டாக அவங்க அப்படி பண்ணாங்களே, அவங்க முகம் வாங்கி அலங்காரம் பண்ணாங்களே, அவங்க சேலை வாங்கி, அப்படியெல்லாம் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியெல்லாம் வேண்டாம். நமக்கு தெரிஞ்சபடி அது ஒரு 4 பேர் வீட்டுக்கு வர்றது, ஒரு சுவாமிகிட்ட ஒரு 4 பாட்டு சொல்கிறது, அது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் ஒரு மங்களகரமாக அது நடக்கும். பாரம்பரியமாக தொன்று தொட்டு செய்கிறவங்க அந்த பழக்கப்படி செய்வாங்க. சேலை வாங்கி, முகம் வாங்கி, வெள்ளி முகம் வாங்கி அதை வந்து காலையில் விரதம் இருந்து ரொம்ப கிராண்டாக ஐதீகப்படி பண்ணுவாங்க. அது எல்லாருமே வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறோம். சுவாமிங்களே அந்த என்ன சொல்கிறது கர்ம வினைப்படி அதுக்கெல்லாம் ஆளாகி மாங்கல்யத்தை திரும்பி வாங்கியிருக்காங்க போராடி. அதுதான் வரம் கொடுக்கும் லட்சுமி வரலட்சுமி.
செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் ஒரு அம்சமே வரலட்சுமி.
இப்போ ஒருத்தவங்க வரலட்சுமி நோன்பை பற்றி சொல்கிறாங்க, அதை நம்ம கேட்கலாம்.
வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மனிதர்களோ தேவர்களோ முனிவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. அந்த மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த விரதம். அப்ப அந்த விரதத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆடி அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் இருந்தால் உமாதேவி, மலைமகளாம் பார்வதி தேவி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் இருந்த நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாளாகும். சித்திரநேமி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்ததால் குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றாள். விக்ரமாதித்தன் இவ்விரதத்தை அனுஷ்டித்து நந்தனிடமிருந்து ராஜ்யம் பெற்றார். நந்தனின் மனைவி இவ்விரதம் இருந்ததால் பிள்ளை பேறு பெற்றாள். குண்டினம் என்ற நகரத்தில் வசித்த சாருமதி என்ற பெண் இவ்விரதம் இருந்து சகல சௌபாக்கியமும் பெற்றாள். அஷ்டலட்சுமிகளின் அம்சமாக இருந்து கேட்கும் வரங்களை அருள்பவளே வரலட்சுமி.
வரலட்சுமி தாயே வரமருள்வாயே, பெண்களின் மாங்கல்யம் காத்தருள்வாயே, அன்புடன் வரலட்சுமி வருக வருகவே, திருவே எங்கள் இல்லம் வருவாயே, திருவே எங்கள் இல்லம் வருவாய்.